அண்மை செய்தி. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவரான மறைந்த பி கே மூக்கையா தேவரின் நாற்பத்தைந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் அவரது நினைவிடத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், கழக மாவட்ட செயலாளர்கள் Rajan Chellappa, S T K Jakkaiyan, Murukkodai Ramar, M L A Periya Pullan ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அருண். போற்றுதலுக்குரிய திரு பி கே மூக்கையா தேவர் அவர்களுடைய நாற்பத்தி ஐந்தாவது நினைவு நாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வீர அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசியலிலும் பொது சேவை புரிவதிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் மக்களுக்கு அருந்தொண்டு ஆற்றியவரும் கல்வி பணிகளில் அதிக நாட்டம் கொண்டவருமான போற்றுதலுக்குரிய திரு பி கே மூக்கையா தேவர் அவர்களுடைய நாற்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை ஒட்டி இன்று காலை பத்து மணி அளவில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் அமைந்திருக்கக்கூடிய திரு பி கே முத்தையா மூக்கையா தேவருடைய நினைவிடத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வீர அஞ்சலி செலுத்தப்படும் என்று கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சரும் புரட்சித் தலைவர் edappadi k palanisamy அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பில் அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்பின்படி இன்று அந்த வீர அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக பொருளாளருமான திரு திண்டுக்கல் சி சீனிவாசன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக துணை பொதுச் செயலாளர் திரு நத்தம் இரா விஸ்வநாதன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் திரு செல்லூர் கே ராஜு எம்எல்ஏ அவர்கள், கழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக புரட்சித் தலைவி பேரவைச் செயலாளர் திரு ஆர் பி உதயகுமார் எம்எல்ஏ அவர்கள், அதே போன்று மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் திரு we we Rajan Chellappa M L A அவர்கள், தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் திரு S T K Jakkaiyan ex M P அவர்கள், தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு முருக்கோடை எம்பி ராமர் அவர்கள், மேலூர் தொகுதி திரு பி பெரியபுள்ளான் என்ற செல்வம் எம்எல்ஏ அவர்கள் ஆகியோர் இந்த வீர நினைவு அஞ்சலியை செலுத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஏராளமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று இந்த வீர அஞ்சலி நிகழ்வை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.